Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மால்கோபேன்ற ஆப்பில் எப்படி நம்ம வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ரிஜிஸ்டர் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண போகிறோன்றத ஸ்மார்ட்டாக நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். அந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன், எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. எதுனா டவுட்டுன்னா எனக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெஃபர் லிங்க் அன் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுமே நேராக வந்து ப்ளே ஸ்டோருக்கு தான் போகும். ப்ளே ஸ்டோருக்கு போகும்போது ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சதுனால எனக்கு இப்படி ஓப்பன் சொல்லிவிட்டு காமிக்கிது, சரிங்களா? இப்போது இது வந்து இப்படி தான் வரும். இதில் நம்மளுடைய பாஸ்வேர்டை போட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போது நான் இது எனக்கு வந்து நான் அன்இன்ஸ்ட் இது வந்து பண்ணிட்டேன், லாக் அவுட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்போ இதில் வந்து புதுசாக ஒரு நம்பர் போட்டு நான் அந்த நம்பருக்கு வந்து எப்படி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போது மொபைல் நம்பரை கொடுத்துட்டு ப்ரொசீடுன்னு போனோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு நம்ம வந்து காப்பி பண்ணி கொடுக்கணும். இப்போது பாஸ்வேர்டு கொடுத்து இது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஸோ அதனால் பாஸ்வேர்டு கொடுத்து கண்டினியூ கொடுத்ததும் நமக்கு இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்கணும். கொடுத்ததும் அதில் வந்து உங்களுக்கு நேராக மெயிலில் போகும். மெயிலில் போய் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை எடுத்து நீங்கள் இதில் கொடுத்தா தான் ரிஜிஸ்டரே பண்ண முடியும். இப்போது இங்கே கீழே பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. சிக்ஸ் நைன்ட்டி நைன் தான் இருக்கும். அது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது நமக்கு எயிட் டுவெண்ட்டி ஃபோர் டேக்ஸோடு சேர்த்து வரும். அப்படி வரும்போது நமக்கு இதில் வந்து ரோசர் பே இதை அப்படியே கொடுத்து பே பண்ணணும். நம்ம கூகுள் பேயோ ஃபோன்பேயோ எது வருதோ அதில் போயிட்டு இந்த அமௌண்ட்டை நம்ம பே பண்ணிடணும். கேட்குது பாருங்கள். இப்போது நான் வந்து ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. இந்த பேஜ் எப்போவுமே நம்ம க்ளோஸ் பண்ணக்கூடாது. பணம் கட்டிட்ட பிறகு இப்போது பணம் கட்டிட்டேன் நான்.
பேமெண்ட் சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இதுலேயும் கன்ஃபர்மேஷன் வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வந்துருச்சு. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோன்னே இதை பாருங்கள், பேமெண்ட் இன் ப்ராக்ரஸ்ன்னு இருக்குது. நம்ம க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஆ முடிஞ்சுது. இப்போது அவ்வளோதான். இப்போ இந்த ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இது ஆன பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பாருங்கள், கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் வந்து ப்ரீமியம் சப்ஸ்கிரைபர் மெம்பர் ஒன் இயருக்கு வந்து வந்துட்டீங்கன்னு சொல்லுது. இப்போது நம்ம வந்து டெய்லி டாஸ்க் அதை கிளிக் பண்ணால் ஆன்சர் கேட்கும். இப்போ வந்து சிக்ஸ்டீனும் ஒரு எயிட்டும் எவ்வளோ அப்படின்னு இதில் மூணு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்ட் ஆன்சரோ அதை தான் நம்ம வந்து கொடுக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ரைட் ஆன்சர். இதே தப்பாக இருந்துச்சுன்னா மேலே காட்டும். இப்போ ஸ்க்ராட்ச் கார்ட் பண்ணணும். பண்ணது ஏழு ரூபா வந்துருச்சு. இதை டெய்லி நம்ம இதை கிளிக் பண்ணணும். இப்படி கங்க்ராச்சுலேஷன் கிளைம் பண்ணணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மால்கோ பேல அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். இப்போது மறுபடியும் பாருங்கள், இப்போ இன்னொரு டா இன்னொரு ஸ்க்ராட்ச் கார்டு இருக்குது. இதையும் நம்ம கிளிக் பண்ணணும். இது நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. ஜாயினிங் அன்னைக்கே ரெண்டு ஸ்க்ராட்ச் கார்டு வரும். வந்துருச்சா? இப்போது இந்த அமௌண்ட் வந்து பார்க்கணும் அப்படின்னா இதோ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள அமௌண்ட் வந்துருச்சு. ஓகேவா? இப்போது இந்த அமௌண்ட்டு இந்த லாஸ்ட்டு இருக்குது பாருங்கள், ரிவார்டுன்னு கிளிக் பண்ணதும் அமௌண்ட் வந்துச்சு. இதில் இந்த ரீ ரீடம் ரிவார்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேஒய்சி கேட்கும். ஆதார் நம்பர் கொடுக்கணும். கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு ஒரு நம்பர், உங்கள் ஆதார் கார்டு கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வெரிஃபிகேஷனுக்கு கோடு வரும். அந்த கோடை அதில் நீங்கள் சப்மிட் பண்ணதும் பேன் கார்டு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். திருப்பி பேன் கார்டும் நீங்கள் சப்மிட் பண்ணணும். நம்பர் அது என்ன இருக்கோ அதை கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேங்க் டீட்டெயில் வந்து இப்போ இது எதுவுமே கொடுக்காதனால இப்படி இருக்குது. இது எல்லாமே டிக் ஆகிடும். இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா பேங்க் டீட்டெயில் ஓப்பன் ஆகிடும். பேங்க் டீட்டெயிலில் உங்களுடைய பேங்க்கு நேமு, அதாவது ஐஎஃப்சி கோடு, அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே வந்து அதை கரெக்டாக ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணணும். பண்ணிட்டோன்னா சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நமக்கு இதில் என்னென்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நமக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்டு வரும். டெய்லி இந்த மாதிரி டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு வரும். இதில் ஹோமில் பாருங்கள், டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு வரும். மேலே பாருங்கள் எலிஜிபிலிட்டி சொல்லிட்டு இருக்குது. இதில் என்னென்னா நீங்கள் இப்போ இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டீங்க, பணம் கட்டி ரீஷேர் பண்ணதெல்லாம் கணக்கு கிடையாது. என்றைக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து டைம். இதுலேருந்து பத்து நாளுக்குள்ளே நீங்கள் அஞ்சு பேரை சேர்த்துட்டிங்கன்னா இந்த மந்த்லி ஒன்ஸு குழுக்கள் பண்ணுவாங்க. கார் குழுக்கள் இந்த மந்த்து இருபத்தாறாந்தேதி தான் ஸ்டார்ட்டே பண்ணுறாங்க. இந்த கம்பெனி வந்து ஆரம்பித்தது வந்து நவம்பரில் வந்துச்சு. வந்து இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸாக ரன் ஆகிட்டுருக்குது. இப்போ இதில் வந்து இந்த மந்த்து தான் இந்த குழுக்கள் இதை வச்சுருக்காங்க. இப்போது மந்த்லி ஒன்ஸு கார் குழுக்களில் உங்கள் நேம் வரும். அதில் ஒரு ஆளுக்கு ஒம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள காரு பரிசாக கொடுக்குறாங்க. மாதம் மாதம் இப்போ இந்த மாதம் நம்ம பேர் வரலையா, நெக்ஸ்ட் மந்த்து நம்ம பேர் சேர்த்துக்குவாங்க. அதுக்கு தான் இந்த ரெஃபர் கிளப் மெம்பர்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் எதனா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் தரேன். இதில் எதனா டவுட் இருக்குது, எதனா ஜாயின் பண்ணணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends. ஆ இன்னொன்று முக்கியமான விஷயம், இதில் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா ஏர்டெல்லு, பிஎஸ்என்எல், ஜியோ இந்த நம்பரில் வந்து எந்த மொபைலில் நீங்கள் இந்த கம்பெனி எந்த மொபைலில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணினாலும் அதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்கம் வரும். சரிங்களா? உங்களுக்கு வரும். சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மால்கோபேல. இதில் வந்து ரெஃபர் வந்து நீங்கள் ஒரு ரெஃபருக்கு இரநூறுபா இன்கம் வரும். அது மட்டும் இல்லை, இதில் வித்ரா பார்த்தீங்கன்னா ஐஎம்பிஎஸ் வித்ரா. உடனே நீங்கள் ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து இரநூறுபா வந்துடும். இரநூறுபா வந்துச்சு, இன்னும் ஒரு பேரை சேர்த்திங்க அப்படின்னா நானூறுரூபா வந்துச்சுன்னா நீங்கள் வித்ரா பண்ணிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வித்ரா வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.